ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்றே இதை முழுமையாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறக்கம் கொள் தங்கமே. நாளை விடியலில் மிக பெரிய ஆனந்த அதிர்ச்சி உன் வீடு தேடி வர காத்து கொண்டிருக்கின்றது. நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனையை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் உனக்குள் இருந்து நானே அளிப்பேன். எனது பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. அவனது வாழ்வில் என்ன நடந்தாலும் அவனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகின்றேன் என்பதை முழுமையாக நம்புவான். அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகங்களும் எனது ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. தாய் எப்படி தன் குழந்தைக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வாளோ அதை போன்று என்னுடைய பக்தர்களாகிய நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம், கவலை வேண்டாம். என்னை முழுமையாக நம்பு தங்கமே. நடக்க போகும் அற்புதங்களை மகிழ்ச்சியோடு அனுபவிக்க தயாராக இரு. உனக்கான வெற்றி காலத்தில் நீ நுழைந்து விட்டாய். இனி எல்லாமே உனக்கு அதிர்ஷ்டம்தான். வரப்போகும் காலத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நான் உன் கைகள் இரண்டையும் பிடித்து கொண்டு போகின்றேன். நீ அமைதியாக என் பின்னால் வந்தால் போதும். மீதி இருக்கும் காலத்தை நிறைவாக கொண்டு செல்ல ஏதுவாய் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலை கொள்கின்றாய் தங்கமே? நீ உன்னுடைய கஷ்டமான சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து உன் வாழ்க்கை பாதை அன்பு நிறைந்த அழகானவையாக மாறும். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. நீ பெறுகின்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், அவமானங்கள் அனைத்துமே நீ இறுதியில் என்னிடம் சேர்வதற்கு உண்டான பயிற்சியே. நான் உன்னை இனிமேல் சந்தோஷமாக பார்த்து கொள்வேன். உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையுமே நான் அறிவேன். உனக்கான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் நான் உனக்கு நிச்சயமாக தருவேன். உன் வாழ்வில் உள்ள தடைகள், தடங்கல்கள் எல்லாம் படிக்கல்லாகும் காலமாக மாற்றிவிட்டேன். இனிமேல் நீ தொட்ட இடமெல்லாம் ஜெயம்தான், வெற்றிதான். இனி சோர்வடைய மாட்டாய்.
வரப்போகும் காலங்கள் யாவும் நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய். எல்லா நலங்களையும் வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் இருக்க போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.